அவருடைய சித்தத்தின்படி செய்ய மனதுள்ளவன் எவனும். அல்லேலூயா. நம்ம மனசுல அவர் சித்தப்படி செய்யணும்னு முதல் நம்ம விரும்பணும். நித்திய ஜீவன் ஒண்ணு எனக்கு இருக்கு, பரலோக ராஜ்யம்னு ஒண்ணு இருக்கு. இந்த உலக வாழ்க்கையை ஒரு நாள் நான் முடிக்கணும், ஒரு நாள் நான் கர்த்தருக்கு முன்னாடி நிக்கணும், அன்னைக்கு நான் என்ன ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்ளணும், அதனால நான் கர்த்தரிடத்துல திரும்பணும் அப்படின்னு மனசு இருந்தா திரும்பினா போதும். ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவரும் அவனோட என்ன ஆயிடுச்சு, விபச்சாரம் பண்ணியாச்சுன்னாரு. இச்சையோட பார்த்துட்டாலே என்னன்றாரு, விபச்சாரம்ன்றாரு. அப்ப மனசுல என்ன நினைக்கிறோமோ அதை தான் நம்ம செஞ்சதான் ஆண்டவர் கணக்கெடுக்கிறாரு. அப்ப மனசுல நான் பரிசுத்தமா வாழணும்னு நினைச்சா போதும், அதுக்கப்புறம் நிலை நிக்க முடியுதா முடியலையான்றது அது அவர் பார்த்துக்குவார். ஒருவேளை முடியாம போகலாம், வழுக்கி விழுகலாம், திரும்ப தூக்கி எடுப்பார். ஏன்னா மனசு இருக்கு, மனசை பார்க்கிறாரு, ஐயோ இது உண்மையா வாழணும்னு விரும்புது, உண்மையா வாழணும்னு விரும்புது, ஆனா என்ன செய்ய முடியல, அதால தாக்கு பிடிக்க முடியல, கீழே விழுந்துருச்சு. மறுபடியும் அந்த மனசை பார்ப்பாரு, இல்ல ஆண்டவரே தெரியாம விழுந்துட்டேன், என்னை தூக்கி விடுங்க, நான் மனசுல விரும்புறேன், தேவ சித்தத்தின்படி வாழணும்னு நான் மனசார நான் விரும்புறேன் ஆண்டவரே, இயேசு என்னை நான் எப்படி வாழணும்னு விரும்புறாரோ அப்படி நான் வாழ விரும்புறேன் ஆண்டவரே. அப்படி நம்ம மனசுக்குள்ள நினைச்சா போதும், நம்மளுக்கு ஆண்டவர் பரிபூர்ணத்தை கட்டளையிடுவார். அல்லேலூயா.